திருச்சிற்றம்பலம். அன்பர்களுக்கு வணக்கம். தில்லையம்பலம் உங்களை வரவேற்கிறது. இந்த யூடியூப் சேனலின் வழியாக நாம் ஏராளமான பட்டினத்தார் பாடல்கள் மற்றும் நற்கருத்துக்களை தொகுத்து வழங்கி கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்று ஒரு பாடல் மற்றும் ஒரு விளக்கமும் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த உலகில் நிலையாக இருக்கக்கூடியவை எவை, எவற்றிடம் நாம் தஞ்சமடைந்தால் நாம் நிலையாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு வினாவை நாம் நமக்குள்ளே எழுப்பி அதற்கான விடையை தேடினால் கிடைக்கப் பெறுபவைகள்: முதலாவதாக நாம் பிறந்த ஊர், இரண்டாவதாக நம் கூட பிறந்த உறவினர்கள், மூன்றாவதாக நம்மை பெற்ற பெற்றோர்கள், நான்காவதாக நாம் பெற்ற பிள்ளைகள், ஐந்தாவதாக அவர் பெற்ற பிள்ளைகள், ஆறாவதாக நாம் சேமித்த செல்வங்கள், ஏழாவதாக இந்த உலகம் அப்படின்ற மாதிரி நாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். இவற்றிடம் தஞ்சமடைந்தால் நான் நிலையாக இருப்பேன் அப்படின்ற மாதிரி நாம் நினைக்கிறோம். ஆனால் இவை எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் நிரந்தரமாக அழியக்கூடியவை. இப்போ நான் எவற்றிடம் தஞ்சம் அடைய முடியும், எவற்றிடம் தஞ்சமடைந்தால் நான் நிலையாக இருக்க முடியும் அப்படின்ற மாதிரி பட்டினத்து அடிகள் ஈசனை பார்த்து ஒரு பாடல் பாடுறாரு. அந்த பாடலை பார்ப்போம் வாருங்கள். ஊரு சதமல்ல, உற்றா சதமல்ல, உற்று பெற்ற பேறு சதமல்ல, பெண்டிர் சதமல்ல, பிள்ளைகளுக்கு சீர் சதமல்ல, செல்வம் சதமல்ல, தேசத்திலே யாரும் சதமல்ல, நீதான் சதம் காஞ்சி ஏகாம்பனே. பொருள்: இந்த உலகத்தில் எதுவுமே நிலை கிடையாது. எவற்றிடம் நாம் வந்து சரணடைய முடியாது. நாம் பிறந்த ஊர், நம் கூட பிறந்த உறவினர்கள், நம்மை பெற்ற பெற்றோர்கள், நாம் கட்டிய மனைவி, நாம் பெற்ற பிள்ளைகள், அவர் பெற்ற பிள்ளைகள், நாம் சேமித்த செல்வங்கள், இந்த உலகம், இவற்றில் எதுவிடம் நாம் தஞ்சமடைந்தாலும் இவை எல்லாமே ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அழிந்துவிடும். ஆகவே உன் திருவடியை நான் தேடி வருகிறேன். உன் திருவடி மட்டும்தான் இந்த உலகில் நான் தஞ்சமடைய ஒரே இடம், அதை மட்டும்தான் நிலைத்திருக்கும். உன் திருவடியில் நீ எனக்கு ஒரு இடம் தந்து என்னை நீ அருள்பாலிக்க வேண்டும். இந்த இடம் மட்டும்தான் நிலையாக இருக்கும். மற்ற அனைத்து நிலைகளுமே ஒரு காலத்தில் அழிந்துவிடும். அதனால் உன் திருவடியை நான் வேண்டி வருகிறேன். நீ உன் திருவடியில் எனக்கு ஒரு அடைக்கலம் தந்து என்னை காப்பாற்று இறைவா அப்படின்ற மாதிரி பட்டினத்தார் வந்து ஈசனை பார்த்து பாடி முடிக்கிறாரு. அதனால் இந்த உலகத்தில் நிலையாக இருப்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுடைய திருவடிகள் மட்டும்தான். இறைவனுடைய திருவடியை போற்ற வேண்டும், இறைவனுடைய புகழை பரப்ப வேண்டும், இறைவனுடைய திருவடியை சேர்வதை நாம் நோக்கமாக வைத்து செயல்பட வேண்டும். மற்ற அனைத்துமே ஒரு காலகட்டத்தில் நிரந்தரமாக அழிந்துவிடும். அதலால் உன் திருவடியில் நீ எனக்கு ஒரு இடம் தருவாயாக. திருச்சிற்றம்பலம்.